எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். பட் எங்களுக்கு புத்தாண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. என்னடா புது வீட்டுக்கு வந்திருக்கிறோம், ஒரு 10 நாளாக ஒன்றுமே நடக்கலையேன்னு பார்த்தேன், நடந்துருச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் வீடியோக்கு வரல, 2 நாள் ஆச்சு வீடியோ போடல, லைவ் வரல அப்படின்னு சொல்லி. நான் ஃபோன் எதுவுமே யூஸ் பண்ணல. என்னென்ன பிரச்சனையான்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், பிரச்சனை ஆயிடுச்சுங்க. என்னென்னா முந்தா நேரத்து, அதாவது 2 days before வந்து அப்பா மதியானம் சண்டை போட்டு கிளம்பிட்டார், வீட்டை விட்டு வெளியே போயிட்டார். ஸோ இன்றைக்கி வந்து 3ஆவது நாள். ஸோ ஃபோன் எதுவுமே இல்லை. என்ன சொல்கிறது, ஏன் வாழ்க்கை நிம்மதியாக போகுது அப்படிங்கிறது தான். நிம்மதியாக போச்சுன்னாவே அது எப்படி கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தது. சார் ஒரு புது வீட்டுக்கு வரோம், எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்ட்டு நடக்கலை. ஸோ அதனால தான் நான் எந்த வீடே ரொம்ப அமைதியாக இருக்குங்க. நான் எது என்ன நான் லைவ் வர்றது சொல்லுங்கள்? எனக்கு பொய்யா வந்து நான் லைவில் உட்காந்து சிரித்து பேச முடியுமா? வீட்டில் யாருமே பேச, நான் அம்மாட்டையும் பேசலை, அவ்வளோதான். வீட்டில் 2 பேர் தான் இருக்கோம், ஒன்றுமே பண்ணுறதில்ல. ரொம்ப ஏன் வீட்டு விட்டு வெளியே போயிட்டாரு உடனே உங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும். ஏன் போயிட்டார் அப்படின்னா, சரியான ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை, சகவாசம் சரியில்லைன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ வந்து நாங்கள் அவர் பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி முக்கியம் இல்லைங்கிற அளவுக்கு அந்த நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஏரியாவிலேருந்து வந்து தெரியுங்களா, நஞ்சோண்டம்பாளையம், அங்கே இருக்கிற ஒரு சில ஜென்மங்கள் வந்து அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அதாவது ஃபேமிலி முக்கியம் இல்லை, நாங்கள் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தேவைக்காக இந்த சில சில ஜென்மங்கள், சில சில்லறைகள்னு கூட சொல்லலாம், அவங்களோட தேவைக்காக இவரோட வயசு என்னாச்சு, இவரை அப்படியே மாற்றி ஃபேமிலியே எனக்கு முக்கியம் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு மாறிட்டாரு. நானும் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். ரொம்ப ஒரு இது வந்து ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக நடக்குது. நானும் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். முந்தா நேற்று அதோட எல்லை மீறி ரொம்ப பிரச்சனையாகி கிளம்பிட்டாரு. நாங்களும் இது வரைக்கும் ஃபோன் பண்ணல. என்ன பண்ண முடியுங்க? ஆனால் ஒன்று தயவுசெய்து சொல்கிறேங்க, யாருக்காகவும் உங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணாதீங்க. பண்ணிட்டு ஒருத்தர் இழிச்சு வாங்கினாட்டு ஒருத்தர் உட்காந்துருக்கேன் பாருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியே வந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும், அதாவது ஃபேமிலியில் இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு ஜாப் போகாமல் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக ஆரம்பித்து எல்லாம் பண்ணி எல்லாம் எல்லாம் நிறையா விஷயம் சரி அவங்களுக்காக பண்ணால் கடைசியாக கேள்வி கேட்குறாங்க, நானும் அவனை பண்ண சொன்னேங்கிறாங்க. செருப்பு அடிச்ச மாதிரி இருந்துச்சு. கரெக்டு தான், அவங்களா பண்ண சொன்னாங்க. இன்னும் சரி சொந்தம் தான் அப்படின்னு வெளியாளுகளுக்கு சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் நம்ம நிறைய உதவி செய்ய போனால் நீ என்ன பண்ணேன்னு கேட்குறாங்க.
ஸோ நான் ஏன் அதான் நம்ம அப்பா அம்மா பார்க்கணும், அவங்க வயசானவங்க அப்படின்லாம் நினச்சிட்டு நம்ம இருந்தது பெருந்தப்பாக போச்சு. ஏன்னா இப்போ இந்த மாதிரி சின்ன பசங்கள்ட்டலாம் உட்காந்துட்டு யூடியூப்பில் உட்காந்துட்டு அவங்களுக்கெல்லாம் திட்டு வாங்கிட்டு எவன் ஒன்றே தெரியாதவன்ட்டெல்லாம் வந்து நம்ம பேச்சு வாங்கிட்டு உட்காந்துருக்கோம். இதே என் வேலையை பார்த்து நான் பாட்டுக்கு அப்பா அம்மா அவங்க இதை பார்த்துக்கிட்டு நம்ம போய் நம்ம என் வேலையை பார்க்குறேன் நான் கிளம்பியிருந்தேன்னா இவன்ட்டெல்லாம் நம்ம பேச்சு வாங்கணும்னு அவசியமே இல்லை இல்லைங்க. ஓகே, நான் என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப இதில் தான் இருக்கேன். அதனால தான் என்னால் எந்த வீடியோவும் போட முடியல, எதுவுமே பண்ண முடியல. சரி, ஓகே, it's okay. முயற்சி பண்ணுறோம் லைவ் வர்றதுக்கு, இனி மறுபடியும் வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறோம். சரி, ஓகே, பாய்.